Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான வாசனையான நெத்திலி மீன் பொரிப்பு. இந்த நெத்திலி மீன் எப்படி பொரிக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த மீன்கள்லேயே ரொம்ப பொடிசாக இருக்கிறது நெத்திலி மீன் தான். ஆனால் அந்த நெத்திலி மீனை நம்ம வந்து அருமையான மசாலாக்களோடு போட்டு அதை பொரிக்கும்போது எல்லா மீன்களையும் விட அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ நெத்திலி மீன் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெத்திலிக்கான மசாலைகளை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நெத்திலி மீன் வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு அதிகமாக மசாலைகள் அது இதுன்னு நம்ம சேர்த்தா நல்லாயிருக்கும். அது நான் பாருங்கள், இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வத்தல் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன பூண்டு உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக கூடுதல் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதோட போதுமான நமக்கு தேவை எவ்வளவு அளவோ அந்த உப்பு. மற்ற மீன்களோட இதுக்கு கொஞ்சம் குறவாக சேர்த்தா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி பூண்டு அதிகமாக சேர்க்கணும். இன்னும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை. இதை ஃபஸ்ட்டில் நம்ம வந்து என்ன செய்யணும், நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இந்த நெத்திலி மீனுக்கான மசாலா ரெடி ஆகிட்டு, இந்த நெத்திலி மீனுக்கு பார்த்தீங்கன்னாக்க பூண்டு, மிளகு, ஜீரகம் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை நாம் வந்து இந்த நெத்திலி மீனோட சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம எல்லா மீனோடையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம வந்து ஊற வச்சு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மீன்லேயும் இந்த மசாலா பிடிச்சிருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா எல்லா இந்த மீனோட நல்லா சேரும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீனில் மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து பொரித்து எடுக்கணும். பொரித்து எடுக்கிறதுக்காக நான் வந்து பொரிக்கிற சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா சூடாகணுன்னு என்ன பண்ணணும்னா இந்த நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் பொரிக்கும்போது மீடியம் அல்லது வந்து சின்ன ரொம்பவுமே ஸ்மால் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை வந்து நம்ம பொரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் நமக்கு வெந்த உடனே அதை என்ன செய்யணும்னா திருப்பி போடணும். ஒரு பக்கமாக வெந்துருச்சு. நம்ம என்ன வந்து அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டு வேக வைக்கலாம். அவசரப்பட்டோன்னா அது வந்து உடஞ்சி போயிடும். இந்த மீன் பொடி மீனாக இருக்கிறதுனால.
ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா அது ஈஸியாக வரும், அல்லது வந்து உடையும். பார்த்து இப்படி நம்ம திருப்பி போடணும். திருப்பி போட்டு அதை வேக வைக்கலாம். திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வெந்துருச்சு. இது சிம்மிலே இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகும், ஆனால் வந்து வெந்துடும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை அதோட சேர்த்துக்கலாம். அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கோம், மிளகு ஜீரகம் இந்த வாசனையோட இந்த கருவேப்பிலை வாசனையும் சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணம் அருமையான மணமாகவும் இருக்கும். பாருங்கள், மீன் வந்து நல்லா அருமையாக ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இனி நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். அருமையான டேஸ்டியான நெத்திலி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது இதை செய்கிறதுக்கும் ஈஸி தான், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.